மாப்பிள்ளை விருந்துனா என்னன்னு தெரியுமா? இன்னைக்கு வாங்க காட்டுறேன்.
Welcome to
கடல் ராசானா, கடல் ராசானா.
இந்த ஸ்பாட் பைபாஸ் ரோட் சௌதா டவர்ல தான் லொகேட் ஆகியிருக்கு. இவங்களோட ஆம்பியன்ஸே கொஞ்சம் யூனிக்காக தான் இருந்துச்சு. டேபிள்ஸ் எல்லாம் நீட் அண்ட் கிளீனாக மெயின்டைன் பண்றாங்க. இவங்க மெனுல மாப்பிள்ளை விருந்துன்னு ஒரு ஐட்டம் இருந்துச்சு.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்க
அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தலவாழை இலை விரிச்சு, சும்மா சொல்லக்கூடாது, கல்யாணம் ஆகி போற மாப்பிள்ளைய எப்படியெல்லாம் மாமியார் வீட்டில் கவனிச்சுப்பாங்களோ அப்படி கவனிச்சுக்கிட்டாங்க.
ஜி, இங்க ஃப்ரேம் பாருங்க ஜி.
இப்படி ஒரு விருந்தை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த மாப்பிள்ளை விருந்துல ஒரு காணாங்கெழுத்தி மீன், பிக் சைஸ் பிரானு, கனவா, சிக்கன், மட்டன், முட்டைன்னு நான்வெஜ்ல இருக்க எல்லாமே வந்துடும். இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாதுடான்னு சொல்லி ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டேன். அட அட அட, அல்டிமேட்டா இருந்துச்சு. இங்க மீன், பிரான் எல்லாம் டாப் நாச். இந்த கனவா, மட்டன், சிக்கன் எல்லாம் டேஸ்ட் வைஸ் பக்கா. நான்வெஜ்ஜை நல்லா சாட்டிஸ்ஃபைடா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா கண்ணை மூடிட்டு இங்க வந்துருங்க, அடிச்சு நாக் அவுட் பண்ணலாம். இது மட்டும் இல்லாம இங்க சீரக சம்பால மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி கூட இருக்கு. இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கிராப் மசாலா, ஃபிஷ் 65, வஞ்சரம் ஃப்ரை, சிக்கன் பெப்பர் எல்லாம் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. இந்த மாசம் உங்க ஃப்ரெண்ட் யாருக்காச்சும் பர்த்டே இருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இங்க ட்ரீட் வைக்க சொல்லுங்க.